வணக்கம். தமிழக அரசோட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறாவது பட்ஜெட் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பதினாலு கடலோர மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அறுநூற்றி எட்டு பாரம்பரிய மீனவ கிராமங்களை சார்ந்த மக்களுக்கான ஆக்கப்பூர்வமாக ஏதாவது திட்டங்கள் அதில் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா நிச்சயமாக ஒன்று கூட இல்லை அப்படின்றத நம்ம உறுதியாக சொல்ல முடியும். கடந்த நாலு ஆண்டுகளில் ஏகப்பட்ட வாக்குறுதிகளை வந்து திமுக கொடுத்துருந்தது. அந்த வாக்குறுதிகளில் கிட்டத்தட்ட அதிகப்படியான வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டேன் அப்படின்ட்டு வெளியில் வேணால் அவங்க சொல்லலாம். ஆனால் மீனவ மக்களுக்குன்னு கொடுத்த எந்த வாக்குறுதியும் முழுமையாக நிறைவேற்றலைன்றதை நம்ம உறுதியாக நம்ம எல்லாருக்கும் சொல்ல முடியும். மீனவர்களுக்கான மீன்பிடி தொழில், மீன் வியாபாரம், இல்லை மீனவரோட வாழ்வாதாரம், இதுக்கான ஆக்கப்பூர்வமான திட்டங்கள் இல்லை அப்படின்னு ஒரு பக்கம் பார்த்தோம்னா, பாரம்பரிய கடலையும் கடற்கரையும் நம்ம கையில இருந்து கைப்பற்றக்கூடிய திட்டங்கள் அதில் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட திட்டங்கள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு இடங்கள்ல வந்து நீலக்கொடி க சான்றிதழ் கடற்கரையை வந்து கொண்டு வரதா சொல்லியிருக்காங்க. குறிப்பாக சென்னையில் திருவான்மியூரும், செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட இடங்களும், விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட இடங்களும், கடலூர் மாவட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட இடங்களையும் வந்து சொல்லியிருக்காங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம தொடர்ந்து பாரம்பரிய மீனவ மக்களுக்கும் சரி அரசுக்கும் நம்ம சொல்லக்கூடிய கோரிக்கைன்றது, தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாரம்பரிய மீனவர்கள் வந்து அவங்க பிடிக்கக்கூடிய அந்த மீன்பிடி தொழில், மீன் வியாபாரம் மூலம் ஏற்கனவே மாநில அரசுக்கு கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடி ஆண்டுக்கு அந்நிய செலாவணி கிடைக்குது. மத்திய அரசுக்கு சுமார் ஒரு எழுபதாயிரம் கோடி ரூபாய் ஆண்டுக்கு அந்நிய செலாவணி கிடைக்குது. இந்த எழுபதாயிரம் கோடியை வந்து ஒரு லட்சம் கோடியாக உயர்த்துறது தான் நீல பொருளாதாரம். அதுக்கான திட்டமிடல்களை தான் நாங்கள் முன்னெடுத்து வைக்கிறோன்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா முழுக்க கடற்கரையை வந்து மீனவர்கள்கிட்ட இருந்து பறிக்கக்கூடிய வேலையை செய்யறதுக்காக தான் இந்த நீலக்கொடி திட்டத்தை வந்து கொண்டு வராங்க. அடர்த்தியாக மீனவ மக்கள் கடற்கரையை பயன்படுத்திக்கின்னு மீன்பிடி தொழில், மீன் வியாபாரத்தை வந்து செஞ்சுன்னு இருக்காங்க. இந்த தொழிலை மேம்படுத்துறதுக்கும் இந்த வியாபாரத்தை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கான கட்டமைப்பு ஏதாவது கடற்கரையில் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஒன்று கூட கிடையாது. பாரம்பரியமாக வாழக்கூடிய அந்த மக்களோட வாழ்வாதாரத்தை பதிய வைக்கிறதுக்கு கடற்கரையில் ஏதாவது இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அதுக்கான திட்டம் கிடையாது. நிலப்பகுதியில் வந்து ஆட்சேபனை இல்லாத அதே ஆனால் நீர்நிலையாக இருக்கட்டும், புறம்போக்குகளாக இருக்கட்டும், அவங்க வந்து ஐந்து ஆண்டுகள் ஆக்கிரமிச்சிருந்தாங்கனாக்கா அவங்களுக்கெல்லாம் பட்டா வழங்கப்படும் இப்பவும் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் பாரம்பரியமாக என் பாட்டம் முப்பாட்டம் காலத்திலேருந்து நாடு சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னால இருந்து இதே கடற்கரையில் கடல் புறம்போக்குகளை வாழ்ந்துன்னு வர அந்த மக்களுக்கு ஒரு பட்டா வழங்குறதுக்கு எந்தவித திட்டமும் தமிழக அரசுகிட்ட இல்லை. அது சம்பந்தமாக இப்பவும் வாயை திறக்கலைன்றதை கண்டிப்பாக நாங்கள் வந்து கண்டிக்கிறோம். எங்களோட வாழ்வாதாரத்தை கடற்கரையில் பாதுகாக்கிறதுக்கும் எங்கள் தொழிலை டெவலப் பண்ணுறதுக்கும் நீங்கள் இடங்களை ஒதுக்காமல் அதுக்கான திட்டங்களை போடாமல், ஆனால் நீலக்கொடின்ட்டு எவனோ ஒருத்தன் வருவான், எவனோ ஒருத்தன் வந்து கடற்கரையை வந்து வருவாய் ஈட்டுவான், அதுக்கு போலீஸும் அரசும் வந்து நீங்கள் அதுக்கு உடந்தையாக இருப்பீங்க. இது போல் திட்டங்களை கடற்கரையில் நாங்கள் கொண்டு வர்றதுக்கு பெருமுயற்சி எடுப்போம்னு சொன்னீங்கன்னா நிச்சயமாக இந்த நீலக்கொடின்றது ஒவ்வொரு கடலோர மாவட்டத்திலையும் திமுக வந்து நீலக்கொடி திட்டம் கொண்டு வர்றது அவங்களுக்கு எதிர்ப்பான கருப்பு கொடியாக தான் இருக்குன்றதை நாங்கள் மீனவர்கள் சார்பில் அழுத்தமாகவும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த நீலக்கொடி திட்டத்தை இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழை எளிய மக்கள் எப்போ வேணாலும் நீங்கள் கடற்கரைக்கு வரலாம், காலை நனைக்கலாம், நல்ல காற்றை இலவசமாக நம்ம வந்து காற்றை வந்து சுவாசிக்கலாம். ஆனால் இவங்க சொல்லக்கூடிய இந்த நீலக்கொடி திட்டம் வந்துட்டா அங்கே ஒவ்வொரு சாமானிய மக்களும் கட்டணத்தை செலுத்தி தான் நீங்கள் கடற்கரைக்கு போகணும், கட்டணத்தை செலுத்தி தான் காற்றை சுவாசிக்கணும், கட்டணத்தை செலுத்தி இங்கே தான் பார்க்கணும், இதை தான் செய்யணும் அப்படின்ற ஒரு கட்டுப்பாடுக்குள்ளே போயிடுவீங்க. கடல் கடற்கரை பாரம்பரிய மீனவர் கையில் இருக்கிற வரைக்கும் காற்றையும் சரி கடலையும் சரி இலவசமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் இல்லை, உலகத்தில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் இங்கே வந்து இலவசமாக நம்ம வந்து அனுபவிக்க முடியும். கடலோர தரத்தையும் கடற்கரையோட காற்றோட தரத்தையும் சுத்தமாக வச்சுக்க வேண்டியதுன்றது அரசோட கடமை. அதை தனியார்கிட்ட கொடுத்து தான் தனியார்கிட்ட கொடுத்தா தான் இதை சுத்தமாக வச்சுக்க முடியுன்ற அந்த சிந்தனையை வந்து முதல்ல வந்து தமிழக அரசு மாற்றிக்கணுன்றதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். அதனால் எங்களோட முதல் கோரிக்கைன்றது பாரம்பரிய மீனவர்கள் கடற்கரையில் காலங்காலமாக வசிக்கக்கூடிய அந்த இடங்களுக்கு வந்து பட்டாவை கொடுக்கணும்னு எண்ணியிருக்கோம். நாலு ஆண்டுகள் நிறைவடைந்து அஞ்சு அஞ்சாவது ஆண்டு பட்ஜெட்லையும் நீங்கள் அதுக்காக ஒரு துரும்ப கூட நீங்கள் எடுத்து போடலைன்றதை எங்களோட வன்மையான கண்டனத்தை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
தமிழக பட்ஜெட் என்பது மீனவர்களை பொறுத்தவரை மிகுந்த ஏமாற்றத்துக்குரியதாக இருக்கிறது. ஆயிரத்தி எழுபத்தாறு கிலோமீட்டர் வாழக்கூடிய கடலோர மீனவர்களுடைய ஒட்டுமொத்த எதிர்ப்பையும் புறக்கணிப்பை தான் இந்த பட்ஜெட் கொண்டிருப்பதாக நாங்கள் பார்க்கிறோம். குறிப்பாக ஒன்று ரெண்டு விஷயங்கள் மட்டுமே, அது பொத்தம் பொதுவான விஷயம். எந்த ஆட்சி வந்தாலும் நடக்கக்கூடிய பதினாலு கடற்கரை மாவட்டங்களுக்கும் இறங்குதளம் அமைக்கப்படும், வலை பின்னும் கூடங்கள் அமைக்கப்படும் என்ற பொதுவான விஷயத்தை தான் சொல்லியிருக்கிறாங்க. இது எப்போதுமே நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தானே தவிர இதை ஒரு ஸ்பெஷலான ஒரு அறிவிப்பே கிடையாது. அதே மாதிரி முன்னூத்தி ஐம்பது ரூபாய் காணாமல் போகக்கூடிய மீனவர்களுக்கு அல்லது வெளிநாடுகளில் சிறையில் அடைக்கப்படக்கூடிய மீனவர்கள் குடும்பங்களுக்கு தினமும் வழங்கக்கூடிய முன்னூத்தி ஐம்பது ரூபாய் மானியம் என்பது ஐநூறு ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என்கிற ஒரு அறிவிப்பை தவிர ஒட்டுமொத்தமாக எந்த ஒரு அறிவிப்புமே மீனவர்களுக்காக சொல்லப்படலை. குறிப்பா எங்களுக்கு மீனவர்களுக்கான திட்டங்களை கொண்டு வராட்டி கூட பரவாயில்ல, மீனவர்களுடைய வாழ்வியலை அளிக்கக்கூடிய பல்வேறு திட்டங்களை மத்திய அரசாங்கத்தினுடைய ஏற்பாட்டிலே தமிழக அரசாங்கம் இங்கே செய்வதற்கு துணிந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் குறிப்பாக அந்த நீலக்கொடி திட்டம் என்கிற விஷயம், மீனவர்களுடைய பயன்பாட்டு இடங்களையும் மீன் காய போடக்கூடிய மீன் வலைகளை உலர்த்தக்கூடிய இடங்களையும் எல்லாமே அபகரித்து சென்னை முதல் கடலூர் வரைக்குமான இடங்களிலேயே ஆறு இடங்களிலே நீலக்கொடி திட்டம் கொண்டு வரப்போகிறோம் என்கிற ஒரு விஷயத்தை மாநில அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. இது பொதுமக்களுடைய பொது அறிவில பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஏதோ நல்ல விஷயம் மாதிரி தோணலாம். ஆனால் ஏற்கனவே இருக்கக்கூடிய கடல் மிகப்பெரிய அளவில் மாசுபட்டிருக்கு. அந்த கடலை சுத்தப்படுத்துவதற்கு துரும்ப கூட கிள்ளி போடாத இவர்கள் இந்த கடற்கரையை சுத்தப்படுத்துகிறோம் என்கிற வார்த்தையை பேசுவது மீனவர்களை அசிங்கப்படுத்தக்கூடிய வார்த்தை. இது எங்களுடைய வாழ்விட பகுதி. நீ உன் ஊர் இருக்குது, உன் ஊர் வந்து நாத்தடிக்குதுன்னு சொன்னா ஊரை ஊரை காலி பண்ணிட்டு போயிடுவியா?
எங்களை வந்து நீங்க எப்படி இழிவுபடுத்தலாம்? மீனவர்கள் இங்கு வாழக்கூடிய எந்த சமூகத்துக்கும் குறைவில்லாத நாகரீகம் உடைய மக்கள் தான். அதாவது கடலோரம் சார்ந்தும் ஆற்றுப்படுகைகள் சார்ந்தும் தான் நாகரிகம் என்பதை உருவாச்சு அப்படின்றது வரலாற்று ஆய்வாளர்கள் உறுதிபட சொல்லக்கூடிய விஷயம். நாங்கள் நாகரிக சமூகத்தவர்கள். இன்னும் சொல்ல போனா பட்டினங்கள் என்பது மீனவர்களுடைய வாழ்விட பகுதிகள் தான். நாங்க பட்டினவர்கள் அப்படின்னா நீங்களாம் யாரு? நீங்களாம் கிராமத்தவர்கள். அதாவது நாகரிக சமூகம் தொன்று தொட்டு காலம் தொட்டு மீனவர்களுடைய வாழ்விட பகுதி தான் நாகரிக சமூகமாக இருந்தது என்பதுதான் வரலாறு. இன்னைக்கும் நாங்க நாகரிகமாகவும் எங்களுடைய சுய தொழில்னால, எங்களுடைய கடல் தொழில்னால சுயமாக சம்பாதித்து யாருடைய அடிமையாகவும் இல்லாமல் வாழக்கூடிய ஒரு சமூகமாகத்தான் இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு இருக்கிறோம். எங்களை அடிமைப்படுத்தும் நோக்கோடு இதுக்கு முன்னாடி ஆட்சி செஞ்ச வெள்ளக்காரனோ அதுக்கு முன்னாடி இருந்த கொள்ளக்காரங்களோ செய்யாத அளவுக்கு இன்றைக்கு ஜனநாயகம் என்கிற பேர்ல நாங்கள் ஓட்டு தேர்ந்தெடுத்த எங்களுக்கு எதிராக செய்து கொண்ட வேலைகள் மிக ஏமாற்ற.
தமிழக அரசு தமிழ்நாட்டில் ஒரு ஆறு இடங்களில் நீலக்கொடி திட்டத்தை கொண்டு வரதுக்கான நேற்று வந்து நிதி அமைச்சர் அறிவித்தது என்பதை வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழ்நாட்டில் பொறுத்தவரை மீனவர்கள் அதிகமாக வசிக்கிற இடம். இங்கே தமிழ்நாட்டில் வந்து மக்கள் வந்து அதிகமாக இருக்கிற இடத்த என்பதாலும் மீன்பிடி தொழில் அதிகம் நம்பி இருப்பதாலும் இங்கே நீலக்கொடி வைப்பது கொடு ரொம்ப மோசம். ஏன்னா நீலக்கொடி என்பது கடற்கரை என்பது எங்கள் அப்பா மட்டும் சொத்து, உங்கள் அப்பா மட்டும் சொத்து இல்லை, இது எங்கள் அப்பா மட்டும் சொத்து. ஒவ்வொரு கடலும் கடற்கரையும் எங்கள் அப்பா இருந்து அனுபவிச்ச சொத்துக்கள். இதை வந்து எங்ககிட்ட கேட்காம எடுக்கிறதே தப்பு. இப்போ நீலக்கொடி என்னும் திட்டம் என்பது உலக வங்கிட்ட நிதி வாங்கி நிதிக்காக நீ கொண்டு வரீங்க. நிதி நிதியை பெறுறதுக்கான பல பல வழிகள் இருக்குது. அந்த வழி இந்த இந்த வழியில் நீலக்கொடி திட்டத்தை பணம் வாங்கி ஏமாத்துற வச்சுக்காதீங்க. இன்று கடற்கரை பார்த்தீங்கன்னா மக்கள் நடமாட்டம் இல்லை. மெரினா, பெசன்ட் நகர், திருவான்மியூர், மகாபலிபுரம் போன்ற கடற்கரை இடங்களை மீனவர்கள் வசிக்காத இடத்துல வெளியேந்து டூரிஸ்ட்டோ வெளியேந்து மக்கள் வந்து அதிகமாக வந்து சந்தோஷமாக வந்துட்டு போகிற இடமா தான் இங்கே இருக்குது. நீங்கள் வந்து இப்போ நீல ஒரு கொடி உருவாக்கி வரணும்னு அவசியமே இல்லை. அங்கேயே இப்போவே சுத்தமாகவும் நல்லபடி தான் இருக்குது. அந்த இடத்த நீங்கள் தூய்மையாகவும் சுத்தமாகவும் கடல் காற்று சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு நீங்கள் நீலக்கொடி இல்லாமல் செய்யலாம். ஆனால் நீங்கள் செய்கிறீங்க பற்றி செய்யவே இல்லை. கடல் இன்று நிலைமை பார்த்தீங்கன்னா கடல் வந்து ஒரு அசுத்தமான கடல் கடலாக இருக்குது. நீ கடல் பார்த்தீங்கன்னா குப்பையில் கொட்ட இடமா தான் இருக்குது. ஒன்று கல் நம்ம அடையாறு ஆறுலேருந்து இருக்கட்டும், கூவ ஆறாக இருக்கட்டும், ஒவ்வொரு முகத்தோரத்துலேருந்து வர தண்ணிகள் பார்த்தீங்கன்னா கூவ தண்ணியிலேருந்து வர்ற நாற்றங்கள் தான் அதிகமாகுது. அது இல்லாமல் கடலை வந்து வெளி மாநில வெளிநாட்டிலிருந்து கப்பல் வந்து குப்பை கொட்டுறான். இது குப்பை கொட்டுற இடமா இருக்குது. அதை சுத்தம் பண்ணுறதுக்கும் அதை சுத்தமாக தூய்மையாக்குறதுக்கும் அந்த கடல் வந்து மீன் வளத்தை பெருக்கிறதுக்கும் அந்த மக்கள் பயன்படுறதுக்கு நீ சரி பண்ணாவே அது சிறப்பாக இருக்கும். அதை விட்டுட்டு நீலக்கொடி இந்த விஷயத்தில் மக்களை ஏமாத்துற மாதிரி மீனவர்களை ஏமாற்ற முடியாது. மீனவர்கள் ஏமாற்றப்பட்டால் மீனவர்கள் இந்த பிரச்சனை வந்து கையில் எடுத்து தமிழக அரசு எடுத்து பெரிய அளவுக்கு போராட்டத்தை நாங்கள் கொண்டு போவோம். அதுதான் நீலக்கொடி விஷயத்தை தமிழக அரசு கைவிடணும். அது இல்லாமல் நீ மீனவருக்கு நலத்திட்டத்தை இருவர் காலங்களாவது மீனவருக்கு பழங்குடி பட்டியலாக இருக்கட்டும், வீடு நகர்ப்புற மேம்பாட்டு வீடு விஷயமா இருக்கட்டும், பட்டா விஷயமா இருக்கட்டும், இதை கவனம் செலுத்தி மீனவருக்கு நிதி திரட்டி நிதி ஒதுக்கி பல கோடிகள் நிதி ஒதுக்கி மீனவர் அடுத்த கட்டம் போகிறதுக்கான வழிகள் வந்து இந்த அரசு செய்யணும். அதை விட்டுட்டு மீண்டும் மீனவருக்கு இந்த இந்த பட்ஜெட்டில் எந்த நிதியும் ஒதுக்கப்படலைன்னா வர தேர்தலில் மீனவர்கள் தன்னுடைய எதிர்ப்பை காட்டுவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Puratchikayal நேயர்களுக்கு வணக்கம். தமிழக அரசின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. அந்த பட்ஜெட்ல நாங்க அவர்கள் அறிவித்த அனைத்தையும் மேலே இருந்து கீழே வரைக்கும் தேடி பார்த்தோம். அதுல எங்கேயாவது மீனவர்களுக்கான ஏதாவது ஒரு விஷயம் இருக்குதா அப்படின்னு பார்த்தப்ப எங்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றமாகவே இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தல் நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தமிழக மீனவர்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்ப்பதாக தேர்தல் வாக்குறுதியை அளித்திருந்தார். அவருடைய ஆட்சி இன்னும் பன்னிரண்டு மாதங்களில் மீண்டும் ஒரு தேர்தலை சந்திக்க இருக்கும் இந்த நேரத்திலும் அவர்கள் கொடுத்த அந்த வாக்குறுதியை அதற்கான ஒரு முன்னெடுப்பு கூட செய்யாமல் தன்னுடைய ஆட்சியை முடிவுக்கு வர இருக்கிறது. பட்ஜெட்ல மீனவர்களுக்கு ஒண்ணுமே கிடையாது, அதை விட்டுருங்க ஒரு பக்கம். ஆனாலும் மீனவர்களை அழிப்பதற்கு என்னெல்லாம் செய்யலான்றத திட்டமிட்டு மீனவர்கள் பயன்படுத்தி வந்த இரண்டு மீனவ கிராமங்களுக்கு இடையில் இருக்கும் நிலங்களை அபகரிக்கும் நோக்கோடு பல திட்டங்களை கொண்டு வர்றாங்க. அதுல ஒன்று இந்த நீலக்கொடி சான்றிதழ் திட்டம். போன பட்ஜெட்ல பல இடங்களை நீலக்கொடி திட்டத்திற்கு ஒதுக்குவதாகவும், இந்த பட்ஜெட்ல பாத்தீங்கன்னா ஒரு ஆறு கடற்கரையை நீலக்கொடி சான்று வழங்குவதற்காக சொல்லியிருக்காங்க. இது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தமிழக மீனவர்கள் அடர்த்தியாக தொழில் செய்யும் பகுதிகளாக தமிழக கடற்கரைகள் இருந்து கொண்டிருக்கிறது. மக்கள் வாழாத பகுதிகளில், மக்கள் புழங்காத பகுதிகளில், அவர்களுக்கு வருமானம் வராத பகுதிகளில் இந்த நீலக்கொடி திட்டங்களை கொண்டு வந்து அந்த மக்களுக்கும் அரசுக்கும் வருமானத்தை ஈட்டுறதுக்காக கொண்டு வந்திருந்தா பரவாயில்ல. நம்முடைய கடலையும் கடற்கரையையும் தனியாருக்கு தாரை வார்க்கும் நோக்கத்தோடு தமிழக மீனவர்கள் அடர்த்தியாக தொழில் செய்யும் பகுதிகளை தாரை வார்க்க நினைப்பது என்பது தமிழக மீனவர்களை வஞ்சிக்கிற செயல். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். சென்னையை பொறுத்த வரைக்கும் சென்னை மாநகராட்சி, இஸ்ரோ மற்றும் பல ஆய்வறிக்கைகள் வந்து ரெண்டாயிரத்தி ஐம்பது ரெண்டாயிரத்தி நூறுக்குள்ள சென்னையின் பல கடற்கரை கடற்கரை கிராமங்கள் அழிஞ்சியும் காணாம இதுவாயிடும்னு சொல்றாங்க. ஆனா அதை பத்தி எதுவுமே பொருட்படுத்தாம அந்த மீனவர்களின் நீண்டகால குடியிருப்பு, அந்த மீனவர்களின் வாழ்வாதாரத்தை காப்பதற்கு அவர்களுக்கு வருங்கால சந்ததியினருக்கு இடங்களை அடையாளப்படுத்த சொல்லி என்ஜிடி, அதாவது தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் ஒரு வழக்கு போட்டு அதில் தீர்ப்பு பெற்ற பிறகும் இந்த அரசுகள் அதை செய்யாமல் அதை புறக்கணிப்பது என்பது மிக மிக வன்மையாக கண்டிக்குது. நம்ம அந்த வரைபடங்கள்ல தயவு செய்து தமிழக அரசு உடனடியாக நீண்டகால குடியிருப்புக்கான நிலங்களையும் இடங்களையும் அடையாளப்படுத்த வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் கோரிக்கையாக வைக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பட்ஜெட் மீனவர்களுக்கு ஒரு ஏமாற்றமான பட்ஜெட், தமிழக மீனவர்களை வஞ்சிக்கிற பட்ஜெட்.
அனைவருக்கும் வணக்கம். நேற்று தமிழக பட்ஜெட்டில் எங்கேருந்தோ தமிழ்நாட்டில் மூலை முடுக்கில் இருந்து சென்னையில் வந்து ஆக்கிரமித்து அஞ்சு வருஷமாக இருக்கிறவங்க எல்லாருக்கும் பட்டா தரேன்னு சொல்லிட்டு அறிவிச்சுக்கிறாங்க. நாகரிகம் தோன்றத்துக்கு முன்னால் இருந்தே பூர்வக்குடி மக்களாக இருந்து வர இந்த கடலோடிகளை, மீனவர்களை இது வரைக்கும் எந்த அரசாங்கமும் பட்டா கொடுக்கல. அந்த பட்ஜெட்டில் சொன்னதில் அஞ்சு அஞ்சு வருஷத்துக்கு மேலே இருந்தவங்கள பட்ஜெட்டில் சொன்னத மாதிரி எங்களுக்கும் வந்து பட்டா கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த இந்த அரசு ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அறிக்கை கொடுத்தாங்க. என்ன அறிக்கை கொடுத்தாங்கன்னா, பழங்குடியினர் பட்டியலில் உங்களை சேர்த்துருவோன்னு சேர்த்துருவோம் சொன்னாங்க. இது வரைக்கும் சேர்த்த பாடு இல்லை. இந்த முறையாச்சும் சேர்த்துருவாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நன்றி, வணக்கம்.